முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் சின்னம்மாவினுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற சூழ்நிலை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தால் அன்றைய தினம் ஏற்பட்டது. அன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் எம்ஜிஆர் சித்தனை கிட்ட போக முடியல, சின்னம்மா பெரியம்மா போக முடியல. அன்றைக்கு சித்தார்த்தன் என்கிற ஒரு டிரைவர், நம்முடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி அவர்கள், இவர்கள் தான் நேரா ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு போய் பெரியம்மாவை நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களை புரட்சித் தலைவருடைய தலைவாட்டிலே நிற்க வைத்தார்கள். அதன் பிறகு சொல்லக்கூடாது, அம்மா ரெண்டு தடவை வந்து இந்த இயக்கத்தை விட்டு நான் விலகிக்கிறேன், அதிமுக பொதுச் செயலாளர் இல்லைன்னு கடிதம் எழுதி கொடுத்து பத்திரிகைக்கு வெளியிட சொன்னாங்க. அன்றைக்கு அதை தடுத்து அரசியலிலே மிகப்பெரிய ஆளுமையுடைய தலைவராக, மிகப்பெரிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு தலைவராக அம்மா அவர்களை உருவாக்கியவர் நம்முடைய சின்னம்மா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய டிடிவி அவர்கள் இந்த இயக்கத்திலே உன்ன மாதிரி ஒருங்கிலாம் இல்லை. கழகத்தினுடைய பொருளாளர், கழகத்தினுடைய அம்மா பேரவை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர், இப்படி பல்வேறு பொறுப்புகளிலே இருந்துதான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்கிறார்கள். தூய்மையானவராக, நேர்மையானவராக, வாய்மையுடையவராக, இளைஞர்களின் எதிர்காலம் இவர்தான் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருப்பவர்களாக, வருங்கால தமிழகத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய டிடிவி அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு டெல்டா மாவட்டம் கீழே தங்கமும் வைடூரியம் கிடைத்தால் கூட நான் இந்த மாவட்டத்தை விவசாயிகள் பாதுகாக்கப்பட்ட இடமாக, விவசாயம் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிப்பேன் என்று சொல்ல இருக்கிறார்கள். வருங்கால முதலமைச்சருடைய மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களை முதல்வராக்க முறை நம்முடைய இயக்க தோழர்கள் கண்துஞ்சாது பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறியவர்களே. நன்றி, வணக்கம்.